ஏற்றுமதியை பொறுத்தவரையில் உலகத்தில் அதிகமாக எல்லா இடத்துலையும் கிடைக்காத ஒரு பொருள் அல்லது ஒரு கிரியேட்டிவான ஒரு பொருளுக்கு வந்து நல்ல மதிப்பு உண்டு, நல்ல லாபமும் உண்டு. இப்போது நாம் அத்திப்பழம் கேள்விப்பட்டிருப்போம், ஃபிக்குன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த அத்திப்பழ ஜூஸ் எங்கேயாவது கேள்விப்பட்டிருக்கோமா? ரொம்ப ரேர் இல்லையா? கேள்விப்பட்டிருப்போம், ஆனால் ரொம்ப ரேர். இப்போ ஆப்பிள் ஜூஸ், ஆரஞ்சு ஜூஸ் மாதிரி அத்திப்பழ ஜூஸ் அப்படின்றது வந்து எல்லா இடத்துலையும் கிடைக்காது. உடனடியாக நம்ம போனோமா குடித்தோமா அப்படின்னு இருக்க முடியாது. ஸோ இப்போது இந்த அத்திப்பழத்துக்கு வந்து மகாராஷ்டிராவில் புரந்தூர் அப்படின்ற ஒரு இடம் இருக்குது. அங்கே பார்த்தீங்க அப்படின்னா அங்கே விளையக்கூடிய ஒரு ஸ்பெஷல் அத்திப்பழத்துக்கு ஜிஐ டேக் இருக்குது, புவிசார் குறியீடு இருக்குது. ஸோ அந்த அத்திப்பழத்துலேருந்து ஜூஸ் தயாரித்து ரெடி டு ட்ரிங்க், அதாவது வாங்கின உடனே இந்த ஃப்ரூட்டி மாதிரி வாங்கின உடனே குடிக்கிற மாதிரியான ஜூஸ் தயார் பண்ணி அதை வந்து முதல் முறையாக அப்பீடா மூலயமா ஏற்றுமதி செஞ்சுருக்காங்க. ஸோ அப்பீடாவோட கோல் என்ன, நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். அதாவது அக்ரோ ப்ராடக்டில் யுனிக்கான பொருட்களை நாம் உருவாக்கி அல்லது கண்டுபிடிச்சி அதை வந்து ஏற்றுமதி பண்ணணும், உலக மார்க்கெட்டுக்கு இந்தியாவிலேருந்து கொண்டு போகணும் அப்படின்றது தான் அவங்களோட கோல். ஸோ இந்த இனிஷியேட்டிவில் முதல் முறையாக இந்த ஷிப்மெண்ட் வந்து போலண்டுக்கு போயிருக்கு. அதாவது மகாராஷ்டிராவிலேருந்து போலண்டுக்கு ஃபஸ்ட்டு ஷிப்மெண்ட் வந்து போயிருக்குது. குவான்டிட்டி பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மி தான், ஏன்னா அத்திப்பழமே இத்தினோண்டு தான் இருக்கும். ஸோ அதுலேருந்து எடுக்கக்கூடிய ஜூஸ் எவ்வளோ இருக்கும்? ஸோ குவான்டிட்டி ரொம்ப கம்மி. அவங்க ஒரு ஜிஐ டேக் அப்படின்றது வந்து ஒரு மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு. ஸோ அதனால் அது வந்து நல்ல விலைக்கு வந்து விற்பனை பண்ணியிருப்பாங்க. ஸோ இதே வந்து நாம் ஏன் காப்பி பண்ணக்கூடாது? அது ஒரு ஜிஐ டேக் உள்ள அத்திப்பழமாக இருக்கட்டும், ஜிஐ டேக் இல்லாத இப்போ ஈவன் கோயம்புத்தூரில் கூட சில இடங்களில் வந்து அத்திப்பழம் கிடைக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அத்திப்பழம் இந்தியாவில் எங்கெங்கெல்லாம் கிடைக்குது அப்படின்றத ஒன்று அனலைஸ் பண்ணி நாம் ஒரு பிராண்டு போட்டு அந்த அத்திப்பழத்தை ஒரு ரெடி டு ட்ரிங்க் மாதிரியான ஒரு ஜூஸ் மாதிரி நாம் தயார் பண்ணி அதையும் ஏற்றுமதி பண்ணக்கூடாது. இன்றைக்கி வந்து இளநீலேருந்து எல்லாமே வந்து ரெடி டு ட்ரிங்க் மாதிரி அந்த டெட்ரா பேக்கில் வந்து ஏற்றுமதி பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ அத்திப்பழம் அப்படின்றது ஒரு நல்ல ஐடியா. அதிலிருந்து தயாரிக்கப்பட்ட அந்த ஜூஸ் வந்து உலகத்தில் பல நாடுகளில் நாம் மார்க்கெட் பண்ண முடியும். உலகத்தில் பல நாடுகளில் அத்திப்பழம் அப்படின்றதே ஒன்று கிடையாது. அப்படியே இருந்தாலும் ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்கும். ஸோ அதிலிருந்து தயாரிக்கப்பட்ட ஜூஸ்க்கு வந்து கண்டிப்பாக மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு இருக்கும்.